ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Pushpalatha Aanmiga Slogams உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தைப்பூசம். தைப்பூசம் ரொம்ப முருகருக்கு உகந்த நாள். அறுபடை வீடுகளிலும் ரொம்ப அமர்க்கலமா முருகருக்கு அபிஷேகம், ஆராதனை, காவடிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பால் குடம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து மேல போய் பால் குடம் எடுத்துட்டு வந்து அதுக்கு என்ன அவங்களோட என்ன வேண்டுதல், எப்ப வந்திருக்காங்க, எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு கேட்கலாம். உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் தீபா. நாங்கள் திருமலாவாயிலேருந்து வரோம். போன வருஷம் வந்து பையன் பேசலன்ட்டு வந்தோம். இந்த வருஷம் பேச ஆரம்பிச்சிருக்கான். வேண்டுதல் நிறைவேற்றிட்டு போனோம்.
நிறைவேற்றிட்டு போறீங்க. போன வருஷம் பையன் பேசல.
ஆமாம்.
என்ன வயசாகுது பையனுக்கு?
அவனுக்கு 5 இயர்ஸ் ஆகுது.
5 இயர்ஸ் ஆகுது.
ஆமாம்.
நீங்க சொல்லுங்க சார். நீங்க ஒர்க்கிங்கா?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா?
இல்லை இல்லை, ஹோம் தான் இருக்கேன்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமுல்லைவாயில இருந்து வராங்களாம். என்ன ஒரு சக்தி பாருங்க. அவங்க பையன் வந்து 5 இயர்ஸா பேசவே இல்லை. நீங்க என்ன பால் குடம் எடுத்தீங்களா? பால் காவடி எடுத்திருக்காங்க. இன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு ரொம்ப விசேஷம். வாழ்க வளமுடன். எல்லாமே நல்லதே நடக்கும்.
நான் திருமூலாயில் தான். பையன் பேசலை தான். ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எடுத்திருக்கோம்.
அப்படிங்களா?
பையன் பேசணும் நல்லா, எல்லாம் நல்லா வேண்டுதல் வச்சு
வேண்டுதல் வச்சிருந்தீங்க. போன தடவை வந்திருந்தீங்க. இப்போ இது ஃபர்ஸ்ட் டைம் வேண்டுதல் வச்சுட்டு இப்ப முதல் பேசுனதுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க.
போன வாட்டி வேண்டி இது மொதல் வாட்டி வந்திருக்கோம். அப்போ பேச ஆரம்பிச்சிருக்கான். இன்னும் அவன் நல்லா பேசணும். அந்த முருகர் அருள் இருக்கணும் என்னால் வேண்டிக்கிறேன்.
நீங்க பேசுறீங்களா? நிறுத்துங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய தைப்பூசம் பக்த கோடிகள்லாம் வந்து காவடி எடுத்திருக்காங்க. அதை பத்தி ஒரு இரண்டு வார்த்தைகள் அவங்க பேசுவாங்க. பேசுங்க. உங்க எங்க இருந்து வரீங்க?
நான் சென்னை கொளத்தூர்லேருந்து வரேன். எனக்கு வந்து நான் 9 மாதம் பையன் வயிற்றுல இருக்கும் போது நான் எங்கள் மூத்தார் வந்து காவடியும் வேலும் குத்துனாரு. எனக்கு ஆம்பளை புள்ள வேணும்னு சொல்லிட்டு இந்த முருகர்கிட்ட வேண்டினேன். அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வருஷமே எனக்கு ஆம்பளை புள்ள பிறந்துச்சு. என் புள்ள வந்து கிருத்திகை அன்னைக்கு தான் பிறந்தான், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதனால் அவனுக்கும் முருகர் பேர் தான் வச்சுருக்கோம். அதுலேருந்து நாங்கள் வந்து 2வது வருஷம் இது நாங்கள் வேல் குத்துறது. பாப்பாவும் காவடி எடுக்கிறா.
இப்படி வந்து முருகரை பாருங்க. என்னங்க,
முருகரை நம்பி எந்த வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பா சோதிப்பாரு. ஆனா எந்த விதத்துலயும் கைவிட மாட்டாரு.
கைவிட மாட்டாரு. ரொம்ப நன்றி. முருகர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அதான் முருகர் வந்து அவங்க கைவிட மாட்டார்னு அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிருக்காங்க. நீங்க கொளத்தூர்ல இருந்து வரீங்களா? எத்தனை வருஷமா? இப்போ இரண்டாவது வருஷம்.
இது 2வது வருஷம்.
இப்போ முதல் வேண்டுதல் வச்சுட்டு இப்போ ரெண்டாவது வருஷம் அவங்க வந்திருக்காங்க. வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றுறதுக்கு நம்ம முருகப்பெருமான வேண்டுற பக்தர்களை பார்த்து பேட்டி எடுக்கணும். நீங்க பேசுறீங்களா?
இல்லைங்க,
நீங்க காவடி எடுத்தீங்களா? பால் காவடி
நான் காவடி எடுக்கலைங்க. எங்கள் மருமக பேத்தியும் காவடி எடுக்கிறாங்க.
எடுத்திருக்காங்க, அதை பார்க்க வந்து.
அதை பார்க்கறதுக்கு வந்துக்கிறோம்.
எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் பெரம்பூர்லேருந்து வரோம். இவங்க வந்து இங்கே தான் கலிகுப்பம் தாங்கிறாங்க.
பெரம்பூர்ல இருந்து வரீங்க. ஆஹா, உங்க மருமக இங்கதான் கள்ளிக்குப்பத்துல இருக்காங்க.
மன்னூர். ஆமாம்,
Okay okay. என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்க?
வேல்
வேல் குத்தி காவடி எடுத்திருக்காங்க. வேல் குத்தி காவடி எடுத்திருக்காங்க. உங்களோட வேண்டுதெல்லாம் உங்க சமர்ப்பிச்சுட்டீங்க முருகர் கிட்ட. அவர் எல்லாமே பார்த்துப்பாரு. எல்லாருக்கும் நல்லது கொடுக்கறதுக்கு தான் அவர் மேல உட்கார்ந்துருக்காரு. அறுபடை வீடுகளிலும் ஆட்சி புரியும். என்ன சொல்றது, நிராதபாணியாக இருக்கும் நமக்கு தண்டாயுதபாணி துணை இருக்கிறார். அதனால எல்லாமே நல்லதே நடக்கும்.